பாருங்க, ஏசப்பா மாத்திரம் பாருங்க. ஓ ஆராதனை ஆராதனை. நம்ம முடிக்க போகிறோம், முடிக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம். ஆமென். ஆராதனை ஆராதனை இன்னொரு விசை அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் சொல்லுங்க அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். நல்லா கண்களை மூடி ஆராதிங்க ஆசையா. அன்பு கூறுவே ஆராதனை ஆராதனை. ஆமென் ஆமென். ஆராதனை ஆராதனை, உமக்கு ஆராதனை ஜீசஸ். ஆராதனை ஆராதனை. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலோ பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. குடும்பத்துல வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலோ பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவின் நீரை தேனாக என்னுடைய மாறாவ ஓயாம சண்டை, ஓயாம சண்டை. ஆண்டவர் அதை பத்திரமா மாத்துகிறார். ஓஹோ, நேச என்னோடுண்டு. இந்த வருஷத்துல மாறாவின் நீரை தேனாக உன்னை தத்தளிக்க பண்ணுவார் இல்லை. நீ சுகமாய் படுத்திருப்பாய். நீங்க திருப்தியாய் சாப்பிடுவீர்கள், நீங்க சுகமாய் குடியிருப்பீர்கள். ஏற்ற காலத்துல உன் தேசத்துல மழை பெய்யும். ஓ மாறாவின் நீரை தேனாக. இது எப்பப்பா மாறுன்னு சொல்லுங்கய்யா. இன்னைக்கு இந்த வருஷத்தின் துவக்கத்துல இந்த முதல் நாளில கர்த்தர் அதை மாற்றுகிறாரு. மாற்றோ என் நேச என்னோடுண்டு. திரும்பவும் மாறாவின் நீரை தேனாக மாற்றோ என் நேச என்னோடுண்டு. ஆமென். தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. பாடுங்க. தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கன்மலையும் கூட சொல்லுவே. நீங்க சொல்லுங்க, என் ஏக்கம் எல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். கண்களை மூடி என் ஏக்கம் இந்த 2026ல என் ஏக்கத்தை எல்லாம் என் இயேசு நிறைவேற்றுவார். அவங்க மாத்திரம் பாடுங்க. என் ஏக்கம் எல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். அதனால உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு மனத்தோடு அன்பு கூறுவேன். அதனால ஆராதனை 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 சேர்ந்து சொல்லுவோம். ஆராதனை ஆராதனை ஆமென் ஆமென். ஆராதனை ஆராதனை ஆசையா ஆராதனை ஆராதனை. நீங்க இல்லாத வாழ்வு ஒரு வாழ்வாகுமா? உம்மை தேடாத நாளும் ஒரு நாளா? நீங்க சொல்லுங்க, நீங்க இல்லாத வாழ்வு ஒரு வாழ்வாகுமா? ஏசையா ஏசையா உம் பிள்ளை நானையா, நீங்க இல்லாத வாழ்வு ஒரு வாழ்வாகுமா? உம்மை தேடாத நாளும் ஒரு நாளாகுமா? நீங்க நாளும் ஒரு நாளாகுமா? ஏசையா சொல்லுங்க, உங்க சத்தம் கேட்கட்டும். சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க எல்லாம் ஏசையா உம் பிள்ளை நானையா, ஏசையா ஏசையா உம் பிள்ளை நானையா, ஏசையா ஏசை. சத்தத்தை உயர்த்தி உம் பிள்ளை நானையா, ஏசையா. 2026 ஏசையா ஓ நானையா. சொல்லுங்க, ஏசையா ஆசையா ஏசையா பிள்ளை நானையா, ஏசையா ஏசையா உம் பிள்ளை நானையா. ஏசையா, ஏசையா, உம் பிள்ளை நானையா. ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, 2025வது ஆண்டு நாங்க கடந்து இருக்கிறோம்னு சொன்னா, ஆண்டவரே, நீங்க எங்க கூட இருக்கிறதுனாலதான்ப்பா. எத்தனையோ ஆண்டவரே ஸ்தோத்திர எமோரியர்கள், ஆண்டவரே ஸ்தோத்திர எத்தனையோ ஏசேக்கு, எத்தனையோ துருவ நாங்க பார்க்க முடிந்தது. அந்த தண்ணீர் துருவ நாங்க பார்க்க முடிந்தது. நீங்க எங்க கூட இருந்ததுனால தான்ப்பா இந்த 2026 எங்களால காண முடிந்தது. எங்கள் பலமோ பராக்கிரமோ ஒன்றுமல்ல ஆண்டவரே. எங்கள் திறமையோ எங்கள் அனுபவமோ எதுவுமே இல்லை. எல்லாமே நீங்க, உங்க கிருபை, யோசேப்பின் மேல உங்க தயவு இருந்ததுனால அவன் சிறையிருப்பு மாறினது. எங்க சிறையிருப்பு இந்த 2026ல மாறுன்னு சொல்லி விசுவாசிக்கிற பிள்ளைகள் நல்ல ரெண்டு கரங்களை தட்டி மக்கா போசி இயேசுவின் நாமத்தினாலே உங்க கிருபை எங்க கூட இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒரு கையை உங்க இருதயத்துல வச்சு ஒரு கையை வானத்துக்கு நேரா உயர்த்தி சொல்லுவோமா? ஆண்டவரை பார்த்து, ஏசையா, ஏசையா, உம் பிள்ளை. வானத்துக்கு நேரா உயர்த்துங்க. ஓ ஏசையா, ஏசையா, உம் பிள்ளை நானையா. உம்மோடு நடந்தால் ஆனந்தம், உம்மோடு இருந்தால் பேரின்பம், உம்மோடு நடந்தால் ஆனந்தம், உம்மோடு இருந்தால் பேரின்பம். வார்த்தையினா என் வாழ்வை வளமாக்கும் வல்லவரே என் ஏசையா. வார்த்தையினா என் வாழ்வை வளமாக்கும் வல்லவரே. கடைசியாக சேர்ந்து சொல்லுவோம், ஏசையா, ஏசையா, உம் பிள்ளை.
உங்க பிள்ளை நான் வந்திருக்கிறேன். சொல்லுங்க, உங்க பிள்ளைப்பா, உங்க பிள்ளை ஆண்டவரே, உங்க பிள்ளை. என் குடும்பத்துல இருக்கிற அந்த பட்டயம் இயேசுவின் நாமத்தினாலே அது எடுபடுவதாக, எடுபடுவதாக. ஓ சொல்லுங்க, ஏசையா, ஏசையா, உம் பிள்ளை நான். ஏசையா, ஏசையா, உம் பிள்ளை நான் ஐயா. நாங்க ஆண்டவரே உங்க கரத்தை பிடிக்கிறத விட இந்த 2026ல நீங்க எங்க கரத்தை பிடிங்கப்பா, நீங்க எங்களை நடத்துங்க ஆண்டவரே. உங்க கரத்துல எங்களை தருகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம். வார்த்தையினால எங்க வாழ்வை வளமாக்கும், வார்த்தையினால எங்க வாழ்வை வளமாக்கும் அப்பா. தொடர்ந்து மீதியான நேரத்தை பரிசுத்த ஆவியானவரே நடத்தும்படியாக தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து யாராவது ஒருவர் சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கலாம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் தகப்பனே, நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. வானங்களுக்கு சிங்காசனம், பூமி நாங்கள் கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. ஆவியானவரே, சங்கீத பகுதி ஆசீர்வதிங்கப்பா, காணிக்கை பகுதிகளை ஆசீர்வதிங்க ராஜா. இன்னும் தாசனை நிரப்பி நீர் என்ன மன்னாவை கொடுத்து எங்களுக்கு சித்தம் வைத்திருக்கிறீங்களோ ஆவியானவர் அப்பா எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே அப்பா இன்னைக்கு விடுதலையோடு வீடு திரும்ப என் தேவாதி தேவன் அப்பா நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளோடு என் தேவன் அப்பா நீங்க அசைவாடுங்க ராஜா, நீங்க அசைவாடுங்க தகப்பனே, நீங்க பேசுங்க ஆவியானவரே, நீங்க பிள்ளைகளை நடத்துங்க ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளை எந்த வழியில் நடக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் நீங்க கற்றுக் கொடுங்க தகப்பனே, நீங்களே நடத்துங்க ஆண்டவரே. அப்பா மனிதனுடைய வார்த்தை அல்ல ராஜா, ஜீவனுள்ள தேவாதி தேவனுடைய வார்த்தை ஆண்டவரே. அப்பா எங்கள் ஒவ்வொருடைய இருதயத்தை அது புடமிட வேண்டும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கேட்பதற்கு எங்களுடைய செவிகளை என் தேவனாகிய கர்த்தர் இந்த வேளை நீங்க திறந்தருள வேண்டும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க சிந்தனைகள் அங்கும் இங்கும் சிதறாதபடி ஆண்டவரே அப்பா ஒரு மனமாய் உம்மை நோக்கி உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை என் தேவாதி தேவன் நீங்க ஆசீர்வதித்து அனுப்புங்க ராஜா. தகப்பனே நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக நன்றிகளை செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த திரு கரத்துல எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென். கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டபடினால கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.